கொஞ்சம் ஃபன் பண்ணுங்க அப்படின்னா ஒரே தடவையில இழுத்துட்டீங்க. Super super. Super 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 parents.
ரொம்ப ஃப்ரீயாக ஆவாங்க, சந்தோஷமா இருக்கு. இதுவே thank you.
ரொம்ப thank you sir. சொல்லுங்க சார், இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, உங்க பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க.
இல்லை, என்ன இல்லை, ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். நான் எதிர்பார்க்கல, சடனாக வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க வீட்ல இருந்தாலும் இந்த மாதிரி பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடி இருக்க மாட்டீங்க. இங்க வந்து எல்லா குழந்தைங்க கூட
ஆமாம், இல்லை, எனக்கு டைம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இது கொஞ்சம் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் எனக்கு, பசங்க கூட இருக்கிறது கொஞ்சம் இதுதான். Thanks. ABDUL Kalam School.
ரொம்ப thanks sir. பண்ணது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப ப்ரீஷியஸ் டைமாக இருந்தது எங்களுக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இவ்வளோ இருக்கும்னு. சுத்தமாக பிளாங்காக வந்தோம். வர சொல்லியிருக்காங்க 10 o'clock அப்படிங்கிற மாதிரி தான் வந்தோம். இது வந்து ரொம்ப ஹாப்பனிங்காக இருந்துச்சு. கொஞ்சம் கூட போர் அடிக்கவே இல்லை. எங்களோட பாண்டிங்கை ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. நாங்கள் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் thanks பண்ணணும். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து மிட்டம் இருந்தது இல்லையா, சிலபஸ் இருந்தது, நீங்கள் அதையுமே ஸ்கிப் பண்ணிட்டு இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நாங்கள் தான் உங்களுக்கு thanks பண்ணணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அவங்களுக்கு வந்து இப்போ போர் அடிக்குதான்னு எனக்கு தெரியல. நாங்கள் பேரண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் இன்னைக்கு.
Okay, thank you ma'am.
கலந்துகிட்டதே இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைம். ஆனா என்ஜாய்மெண்டா இருந்தது, ரொம்ப ஜாலியா இருந்தது.
Okay ma'am, thank you ma'am.
பேரண்ட்டும் விளையாடும் போது நான் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லா பேரண்ட்டும் சூப்பரா பண்ணாங்க. ரொம்ப thank you ma'am.
Thank you கூட டைம் சந்தோஷமா இருந்தோம், ஹாப்பியா இருந்துச்சு. அவ்வளோதான், ஷார்ட்டாக முடிச்சிட்டீங்க.
நான் லீவ் போட்டே கூட இருப்பேன்.
Okay, thank you.
அதை கையில வச்சுக்கோ.
மிஸ் எங்க வச்சுக்கிறேன்? ஒரு இடத்துல வச்சு இப்படி வைக்க சொன்னோம் மிஸ், கொஞ்சம் லேட்டாகும்.
கேம் முடியலன்னா கீழே வச்சிடணும், யார் காலையும் போடக்கூடாது.
சின்ன பசங்க மேம்,
ஆமாம்மா, அப்படிதான். இது ஆக்சுவலா உங்க பேரண்ட்டுக்கு கொடுத்த கேமு. உங்க பேரண்ட் வராதனால அது உங்களுக்கே வச்சாச்சு. கிளாப் பண்ணிட்டே இருங்க. அவ்வளவுதான். பாட்டு போட்டா நல்லா இருந்திருக்குமா?
தள்ளி பிடிங்க, காலில் போட்டுக்காதீங்க.
முடியலன்னா கீழே வச்சுட்டு எத்தனை
கீழே வச்சிரு. Super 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 Deepan Raj.
விழா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நாங்களும் ஓகே சொன்னோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த விழாவை ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு முக்கியமா எங்களுக்கு இந்த விழாவை ஏற்பாடு கொடுத்ததுக்கு எங்க ஸ்கூல் பள்ளியின் முதல்வர் பிரின்சிபால் மேம்க்கு ரொம்ப thanks. But எங்களுக்கு எல்லாருக்கும் ஒத்துழைப்பா இருந்த எங்கள் பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் சார், அவருக்கு நாங்கள் முதல் thanks பண்ணணும். So thank you sir, thank you sir. All speakers சார்க்கும் நாங்கள் welcome பண்ணிக்கிறோம் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் எங்க பள்ளியினுடைய பேரண்ட் எங்களுக்கு எல்லா விதத்துலையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது நீங்க தான் ஃபர்ஸ்ட். நாங்க என்ன ஈவெண்ட் கொடுத்தாலும் அந்த ஈவெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட நீங்களும் பார்ட்டிசிபேஷன் பண்றீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ஃபுல். அடுத்தது சயின்ஸ் டே பண்ணுவோம், அதுக்கும் எங்களுக்கு நீங்க கோஆபரேட் பண்ணோம். அதை விட எங்க ஸ்கூலோட ஆண்டு விழா இருக்கு. அந்த ஆண்டு விழாவுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி எங்களோட மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thankful. Thank you so much. Thank you to all.
Clap your hands, students. Clap your hands, my dear parents.
ரெண்டு பேருமே எனக்கு இப்போ எல்லாமே ஓகே தான், கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை. உங்ககிட்ட இருக்குன்னா ஆங்கர் இஷ்யூஸ் மட்டும்தான் இருக்கு, பட் அது ஓகே. பட் டிசிப்ளினாக நீங்கள் ஷைன் பண்ணீங்கன்னா அதுவே போதும். மைசெல்ஃப் அண்ட் அப்பா வந்து ரொம்ப பிளஸ் பண்ணியிருக்கோம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு இருக்கிறதுக்கு. We are so happy. நீங்கள் எங்களோட குழந்தைங்களா இருக்கிறது வச்சு நாங்கள் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கோம். பட் நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சருக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். கொஞ்சம் எவ்ரி திங் is okay. நீங்கள் வந்து வளர வளர சரியாயிடுவீங்க. You both are perfect now. I am happy to have you. Okay, happy Valentine's Day.
அடுத்து நீங்க வந்து பேசலாம். அம்மா உங்ககிட்ட இப்படியெல்லாம் இருக்கும்போது உங்க
Shruthika.
இல்ல இல்ல, நீங்க நார்மலாவே சொல்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை.
இப்படி இருக்கணும்னு கூட சொல்லிக்கலாம், இப்படி இருங்க
இப்படி இருக்கணும்டா, இப்படி போகணும்டா, அப்படி எனக்கு அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுங்க.
ஸ்ருதிகா பண்ணுறது எல்லாமே எனக்கு பிடிக்கும் மிஸ். படிப்பு விஷயத்துலயும் சரி, வீட்லயும் சரி, புரிஞ்சுப்பா. பாப்பாலாம் நல்லா பார்த்து.
நீங்க சொல்லுங்க, அம்மா உங்ககிட்ட அப்பா அம்மா எப்படி உங்ககிட்ட அன்பா இருக்காங்களா, இல்ல எப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
எங்க அம்மா வந்து என்கிட்ட அன்பா இருக்கணும்.
அன்பா இருக்கு. அப்பா
பேச மாட்டேன்னு சொன்னாங்க.
ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் பேசுங்க.
இல்ல, அவங்க இன்னும் கொஞ்சம்
சொல்றதுக்கு நான் கேட்பேன்.
நீங்க உங்களோட இதான ஒரு நல்ல ஆப்ஷன் அம்மாட்ட கேட்கறதுக்கு.
மம்மி கூடயே இருந்து படிக்கும்போது ஹெல்ப் பண்ணாங்க.
வந்து நல்லா படிப்பாங்க. எதனா ஒண்ணு சொன்னா டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. எது சொன்னாலும் சரிம்மா நெக்ஸ்ட் நான் அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன், நான் மாத்திக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க. எவ்வளவு நேரம் திட்டினாலும் அவங்க மான அமைதியா நின்றுட்டே தான் இருப்பாங்க. நானா போயிட்டு இதை பண்ண மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்லி நிறைய டைம் நான் வந்து வார்ன் பண்ணுவேன். அதை மட்டும் அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டா நல்லா. ஏன்னா நம்ம கேட்டா அதுக்கு ஆன்சர் பண்ணா கரெக்டா இருக்கும். யார் கேட்டாலுமே அமைதியா இருப்பாங்க. அந்த ஹேபிட் மட்டும் மாத்திக்கணும். அப்புறம் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு நான் எப்படி சொல்றது, நம்ம கோவப்பட்டா கூட அது எதுக்கு கோவப்படுறாங்கன்றது தெரிய மாட்டேங்குது. அம்மா நல்லதுக்கு தானே சொல்றாங்க அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் அதை மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். மற்றபடி ஸ்டடீஸ்ல ப்ளே பண்றதுல, மற்ற ஒர்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு எனக்கு எல்லாமே கரெக்டா பண்ணுவாங்க. யோசனா வந்துட்டு அவங்க மிஸ் என்ன சொன்னாலும் வீட்டுல வந்து நான் அதை பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் ஒர்க்கே பண்ணுவேன்னு யூனிஃபார்மை கூட மாத்த மாட்டாங்க. வந்தவொடனே ஹோம் ஒர்க் தான் பண்ணுவாங்க. என்னன்னா நான் எதனா மிஸ்டேக் பண்ணா கூட கரெக்டா சொல்லுவாங்க, அம்மா நீ என்ன பண்ண வேணாம்னு சொல்றல, நீ ஏன் இதை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டா கேட்பாங்க. நான் அதனால நானும் சேஞ்ச் பண்ணிக்குவேன். அந்த ஹேபிட் நல்லா கரெக்டா இருக்கும்.
சொல்ற பேச்ச கேட்பேன், சொல்றது
இல்ல மிஸ், டேடு கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? டாடி மம்மி கிட்ட அது
நான் என்ன பண்ணணுமா?
ஜோதா வெயிட்டிங்ல இருக்காங்க. ஜோதா வெயிட்டிங்ல இருக்கா, அடுத்த மைக் வருன்ட்டு.
எங்க பேரண்ட் வந்து அவங்க சொல்ற பேச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் கேட்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் மாத்திப்பேன். சொல்லுவாங்க, நான் இனிமே அவங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பேன். மம்மி வந்து நாங்க தப்பு செஞ்சா கொஞ்சம் திட்டுவாங்களா, அதனால இனிமேட்டு நாங்க எது மம்மி வந்து எது என்ன சொல்றாங்களோ இனிமேட்டு செய்வோம் நாங்க.
போனாலும் எங்க அம்மா என்கிட்ட ஒன்று சொல்லுவாங்க, நான் இல்லாத டைம்ல மற்றவங்க கிட்ட போய் நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அதை கேட்பேன்.
அம்மாட்ட சொன்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் கூட சொல்லுவாங்க, நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நான் கேட்பேன்.
அப்படின்னா நாங்கள் படிச்சிட்டோம்னா அப்படின்னா அதை கேட்டுட்டு தான் பார்ப்பாங்க. அது கேட்கறது நல்ல விஷயம் தானே. அப்போ தான் நம்ம எக்ஸாமில் வந்து மார்க்கும் ஸ்கோரும் ஸ்கோர் பண்ணுவோன்ட்டு அது எல்லாத்தையும் கேட்பாங்க. அம்மா அது பிடிக்கும். அப்பா வந்து நாங்கள் என்ன கேட்டோமோ வாங்கி தருவாங்க. அது ரொம்ப பிடிக்கும் அப்பா கிட்ட. ஆனால் அது தேவையான விஷயம் மட்டும் அப்பா வாங்கி தருவாங்க. இது ஹோம்ஒர்க் விஷயம் அப்படின்றது ப்ராஜெக்ட் ஒர்க் அந்த மாதிரி தான் வாங்கி தருவாங்க. வேற ஜங்க் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் இது வரைக்கும் கேட்டிருக்கோம். அப்பா வாங்கி கொடுத்ததில்ல. வாங்கி கொடுத்தா அது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அது நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்பா வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது ரொம்ப அப்பா கிட்ட பிடிக்கும்.
சூப்பர்.
சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்ல மோஸ்ட்லி நம்ம பேரண்ட் வந்து பசங்க கிட்ட உட்காந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கு நேரமே கிடைக்காது. வேலைக்கு போறோம் வரோம், நெக்ஸ்ட் பசங்க செல்லே தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த நிகழ்ச்சி மூலியமா வந்து பசங்க இருக்க மைண்ட்ல என்னென்ன இருக்குன்றத பேரண்ட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஸ்டூடெண்ட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய பசங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப இதை வந்து இதுக்கப்புறமும் அவங்களுடைய நிறை குறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கரெக்டா பசங்களும் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும், வித் பேரண்ட்டும் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். எப்படி இருந்துச்சு பேரண்ட் இந்த ப்ரோக்ராம்? இல்லையா? ஓகே, நான் ஒரு பேரண்டா சொல்றேன், சூப்பரா இருந்தது. எங்க கரஸ்பாண்ட் மேமும் சரி சாரும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனா தான் அவங்க ஒரு விதையா தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விதைய, ஒரு பிளான்ட் வளரணும் அப்படின்னாக்கா விதை தான் முக்கியம் இல்லைங்களா? அந்த ஒரு விதை போட்டதுக்கு அப்புறம் அந்த பிளான்ட்டே க்ரோத் ஆகும். அந்த மாதிரி தான் நாங்களும் கூட இருக்க ஸ்டாஃபும் சரி, ஒரு விதையை போட்டுருவாங்க. ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்னாலும் ஒரு விதையை அவங்க போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நாங்க அதை செயல்படுவோம். அது கரெக்டா கிட்ட இருந்தவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதை நாங்களும் அதை கரெக்டா முடிச்சு வைப்போம். ஓகேங்களா? அந்த ஃபங்க்ஷனை முடிச்சு வச்ச நம்ம கரஸ்பாண்ட் மேம்க்கும் சாருக்கும் ரொம்ப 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 நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து எப்பயுமே எங்களால் மறக்க முடியாது. எல்லா பேரண்ட்டும் சார்பாகவும் நான் சொல்றேன், சூப்பரா இருந்தது. அதுக்கு ஒரு பிக்லாஸ் பண்ணிடலாம்.
அந்த மாதிரி எங்க கரஸ்பாண்டன்ஸ் மேம் எல்லாரும் ஒரு ஆலமரமா இருந்து எங்க எல்லாம் தாங்கி பிடிக்காங்க. Thank you, thank you to all. உண்மையாக தானே சொன்ன, போய் சொல்ல மாட்டேன்.
Very good student and parent.
Super super, continue பண்ணுங்க, ஃபினிஷ் பண்ணிடுங்க.
Clap your hands. Congratulations, Hanika. Then Ritik. Very good parent, then to student.
சரி, ரோஸ் கூட அம்மாக்கு ரோஸ் கொடுங்க, மம்மி கொடுங்க, கொடுங்க. ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருக்காங்க, அழகா வேற இருக்கீங்க.
I love you honey.
Very
இந்த மிஸ் மேம்.
I love you, Amma.
Thank you.
I love you, Amma.
Cheer up the student எல்லாம் cheer up பண்ணுங்க.
I love you, Amma. I love you, Amma.
I love you பாட்டி சொல்லு.
Love you, Matu. I love you, Mommy.
யாழினி வந்திருக்கா? யாழினி
4 5 பேரை கூப்பிடுங்க.
5 பேரை கூப்பிடுங்க.
நேம்
கேம் கொஞ்சம் டஃப்பாக வைங்க. இது ஓடி ஓடி வரணும், அவ்வளோதானா? எதாவது எடுக்கிற மாதிரி வைங்க ஃபைனலாக.
எடுத்து எடுத்து அடுக்கிற மாதிரி வச்சுக்கலாம் லைனா. அதே மாதிரி அடுக்கிற மாதிரி லைனா. யார் ஃபர்ஸ்ட் எழுதி வைக்கிறாங்க பார்த்துக்கலாமா?
ஆனா போயிட்டு திரும்பி வரணும்.
மேம், இது ஓகேவா? லைனா அந்த கடைசியில் இருக்கிற
இந்த வாட்டர் பாட்டிலே இருக்க தூக்கி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வைக்கணும்.
தூக்கினே பசங்க
ஆமா, தூக்கினே வந்து பேரண்ட்
மைக்ல சொல்லுங்க.
Srihasan, Srihasan mummy, Kiruthika Sri, Jodha mummy, Sabitha, Dhanshika. என்ன மைக் இல்ல. இப்போ நேம் கால் பண்ணல, அவங்கெல்லாம் வந்துருங்க. பேரண்ட் ஸ்டூடெண்ட்டும்.
Miss முடிச்சிட்டு Kalpana miss. Student disturb பண்ணாத, சிட் பண்ணுடா. நவனீஷ் சிட் டவுன். கவிநிலவன். என்ன கேம்? கேம் கார்த்திகா மிஸ் என்ன சொன்னாங்க?
ஸ்டூடெண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டை தூக்கிக்கிங்க. ஒரு ஒரு பாட்டிலாக எடுத்துட்டு வந்து ஃப்ரண்ட்ல இங்கே வைக்கணும். 5 பாட்டிலுமே இங்கே ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வந்து வைக்கிறவங்க வின். ஒன்று ஒன்றா தான் எடுத்துட்டு வந்து வைக்கணும், ரெண்டு ரெண்டா சேர்த்துலாம் எடுத்துட்டு வரக்கூடாது. ஸ்லோவாகவே வாங்க, ஃபன் கேம் தான்.
Encourage பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க எல்லாரும். எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணி அந்த அளவுக்கு விளையாடுவாங்க.
Clap your hands.
Seventh standard. Welcome student.
Ready? Ready, 1, 2, 3. Cheer up the student. Bhuvanesh, very good approach. Super, super, nice. ஸ்லோவா போங்க. என்னதான் சொன்னாலும் நம்ம அம்மாவை விட யாராலையும் நம்மேல் பாசம் வைக்க முடியாது. என்னோட உலகம் என்று மூச்சு போல ஓடி வரும் பேரண்ட்ஸ்க்காக கிளாப் பண்ணுங்க, சீர் அப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணாத, கிளாப் பண்ணிட்டே இரு student. Bhuvanesh, very good.
Divya miss, Divya miss, இப்படி வந்துருங்களேன். இப்படி
Vishnu Priyan first, Bhuvanesh second.
Vishnu.